තව එකක් මට කියන්න ඕනේ, අද எங்களுடைய வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு அந்த என்னுடைய இந்த கேள்விக்குரிய பதிலை சொல்லலுமா sir?
Honorable Speaker will be notified on this.
இன்றைக்கு ஈழத்தமிழ் தேசத்துடைய தேசிய தலைவர் மட்டுமல்ல, உலகத்தமிழருடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய 71வது ஆண்டு பிறந்த தினம். இந்த
ஈழத்தமிழ் தேசத்தின் தேசிய தலைவரின் பிறந்த தினமான இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ராமநாதன் அர்ஜுனா ஆகியோர் பாராளுமன்றத்தில் வாழ்த்து தெரிவித்தனர். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது தமது உரையின் ஆரம்பத்திலேயே தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அதன் பின்னர் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில்,
Section 92(2) ඒකින් සටහන් වෙනස 29(1) මම urgent privilege motion එකක් සබ්මිට් කරා, මාව මේ ත්‍රෙට් කරා කියලා. හැබැයි අද වෙනකන් ඒක අප්‍රූව් වෙලා නැහැ. මට විතරක් කොහොම වෙන්නේ අයිත් දන්නේ නැහැ. තව එකක් මට කියන්න ඕනේ, අද எங்களுடைய வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு.
தினம் இந்த தேசிய தலைவர் அவர்களுடைய போராட்டத்தை 2009ஆம் ஆண்டுக்கு முதலும் அதுக்கு பிறகும் மிக மோசமாக விமர்சித்து கேவலப்படுத்தின தரப்புகளிலே இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜேவிபி பிரதான இடத்தை பெறுகின்றது. மஹிந்த ராஜபக்ச தரப்பு இனவாதம் பேசின பொழுது இந்த தமிழினத்துக்கு எதிராக தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்திலே நடத்தி கொண்டிருந்த விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்கு ஒரு இன அழிப்புக்கு தத்துவார்த்த ரீதியாக தத்துவ ஆசிரியர்களாக இருந்தவர்கள் தான் ஜேவிபி. அப்படி இருக்கவும் இன்றைக்கு வடகிழக்கிலே அந்த தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்துக்கு கீழே இயங்கின போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய மாவீரர் துயரம் இல்லங்களை விடுவிப்பதற்கும் தாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போவதாக வடகிழக்கு தமிழ் மக்களுக்கு காட்டுவதாகவும், தெற்கிலே அதுக்கு நேர்மாறாக கருத்துக்களை தெரிவிக்கிற ஒரு சூழல் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே பிரதானமாக வந்து அவ்வகையிலே செயல்படுவதிலே வந்து எங்களுடைய மீன்பிடி அமைச்சரும் ஒரு முக்கியமான நபர். ஏனென்றால் தியாகதீபன் திலீபன் அவருடைய நினைவு நிகழ்வுக்கு அவர் நேரடியாக சென்றவர். இதிலே என்ன காட்டுகின்றது என்றால், நான் என்னத்தை சொல்ல வருகின்றேன் என்றால், கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஜேவிபி போன்ற தமிழ் தேச விரோத கொள்கைகளை கொண்ட நபர்கள் இன்றைக்கு அந்த தேசிய தலைவருடைய போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு அதே தேசிய தலைவரையும் அவருடைய மாவீரர்களையும் அந்த இயக்கத்தையும் ஏதோ ஒரு வகையிலே வந்து கதைச்சு பேசி அதை தூக்கி பிடிக்காமல் வந்து வடகிழக்குக்குள்ளே வந்து நுழைய முடியாது என்றால் எந்தளவு தூரத்துக்கு தமிழ் தேச விரோத தத்துவங்களை கொண்ட தரப்புகள் தோல்வியடைந்திருக்கின்றன என்பதைத்தான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. இன்றைக்கு நாங்கள் மீன்பிடி அமைச்சர் பற்றி பேசுகின்றோம். இன்றைக்கு வடகிழக்கை பொறுத்தவரையிலே இலங்கை தீவினுடைய கடற்பரப்பில் வந்து 2/3 நிலப்பரப்பை கொண்ட ஒரு பிரதேசம். அந்த பிரதேசம் கௌரவ உறுப்பினர்களே.